ஒரு நிமிடம் ஒரு புத்தகம். ஸ்டீவ் ஜாப்ஸோட வாழ்க்கை வரலாறுன்னு சொல்லலாம். அல்லது அவர் வந்து ஐபோன், ஐபேட் இப்படியான கண்டுபிடிப்புகளுக்கு, உருவாக்கங்களுக்கு அவர் வித்திட்ட அந்த செயல்பாடோட வரலாற்று தகவல்னு சொல்லலாம். இப்படி ஒரு புத்தகம். ரொம்ப இன்னைக்கு நம்ம பார்க்குற பீகிள் கடல் பயணன்றது ஒரு அறிவியலை வந்து பரிணாமத்தை வந்து எப்படி உருவாக்கம், அது எப்படி நடந்துச்சு அப்படின்றத விளக்குற அந்த தகவல் அப்படி இருக்குன்னா, இந்த புத்தகம் ஸ்டீவ் ஜாப்ன்ற ஒரு ஆள் இருக்காரு, மிகப்பெரிய கோடீஸ்வரர், தொழில்நுட்பத்துல வந்து அறிவியல் தொழில்நுட்பத்துல, கணினி தொழில்நுட்பத்துல மிகப்பெரிய மனிதர். அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு நிமிஷத்துல நான் சொல்லணும்னா இந்த த இந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. என் சொக்கன்றவர் எழுதியிருக்கிறார் இந்த புத்தகம். நூற்றி இருபது ரூபா மதிப்புள்ள ஒரு புத்தகம். ஆஹ் இதுல முக்கியமான தகவலாக சொல்றது, ஸ்டீவ் ஜாப்ஸ் தன்னுடைய கடந்த காலங்களில் கல்லூரி வகுப்புல வந்து நிரம்ப பள்ளிக்கு சென்று படித்து பட்டம் வாங்க வேண்டிய விரும்பக்கூடாத ஒரு நபர், விரும்பாத நபர்னே சொல்லலாம். அப்படியான ஒரு நபர் பிற்காலத்துல இவ்வளவு பெரிய தொழில்நுட்ப வல்லுநராக மாறி ஒரு பெரிய தொழிலதிபராக மாறுறாரு. இதுதான் இந்த ஆரம்ப புள்ளியிலிருந்து கிளம்புற அப்படி எப்படி அவர் எப்படி மாறினாரு அப்படி இருந்தா ரொம்ப விவரமாகவும் சுவாரஸ்யமாகவும். அதே நேரத்தில் நமக்குள்ள ஒரு கேள்வி இருக்குல்ல, எப்பயுமே வெற்றி பெற்ற மனிதர்கள் மேல நாம ஒரு பெரிய அபரிமிதமான மரியாதை வச்சிருப்போம். அவங்க ரொம்ப பெரிய நேர்மையானவங்களா இருப்பாங்க, அவங்க எல்லாருக்கும் ஆஹ் உரிய மரியாதையோட நடத்திருப்பா நடத்திருப்பாங்க, மற்றவர்கள் சொல்ல சொல்ற தகவல்லாம் காதுல உள்வாங்கிட்டு சிறப்பாக செயல்படுவாங்க இப்படி சொல்லுவோம்ல. இதற்கெல்லாம் எதிரானவர் அவர். எந்த ஒரு திடீர்னு ஒரு மனிதரை வந்து புகழ்வார், திடீர்னு அவரை வந்து தரந்தாழ்த்தி பேசிடுவார், மீண்டும் போய் அவர்கிட்ட சாரி கட்டுவார். இப்படியான ஒரு நபர். ஒரு மேலாளராக அவர் இருந்த இடத்துல, அதாவது வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஆப்பிள் கம்பெனி ஆரம்பிச்சு தொடர்ச்சியா ஒரு பெரிய மல்டி, அதாவது பப்ளிக் பிரைவேட் கம்பெனியா மாறினதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற இயக்குநர்லாம் இவர் வெளியேறினா நல்லா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு வெளியேற்றப்பட்ட நபர். மீண்டும் ஆப்பிள் கம்பெனிக்குள்ளார நுழைஞ்சு மீண்டும் அந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கு உத்வேகம் ஊட்டி வெற்றி பெற்றார்ன்றது தான் இந்த பயணம் சொல்லுது. இதற்கிடையே அவருடைய நேர்மையை பற்றி சொல்ற ஒரு இடத்த ஒரு நண்பரும் இவரும் சேர்ந்து ஒரு பொருளை கண்டு உருவாக்குறப்ப அதற்காக நிர்ணயிக்கப்பட்ட தொகை எழுநூறு டாலர், நண்பருக்கு முன்னூத்தி ஐம்பது டாலர், இவருக்கு முன்னூத்தி ஐம்பது டாலர்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கேம் தயாரிக்கிறாங்க. வீடியோ கேம் தயாரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கான வருமானம் கொடுத்துறாங்க. ஆனால் அதை வந்து ரொம்ப மிக சிறப்பாக ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள முடிச்சு கொடுத்தாருன்றதுக்காக ஒரு அபரிமிதமான போனஸா ஒரு ரெண்டாயிரம் டாலர் கொடுக்குறாங்க. கடைசி வரைக்கும் அவர் நண்பருக்கு அந்த ரூபாயை தரவே இல்லையா. அந்த நண்பர் பின்னாடி ஃபீல் பண்ணாரு, என்கிட்ட கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பேன்னு சொல்லிட்டு. இப்படி அவருடைய எல்லா ஏற்ற இறக்கங்களையும், வாழ்க்கையோட எல்லா தடுமாற்றங்களையும், அவருடைய வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் எவ்வளவு, அதாவது தன்னோட குழந்தைய வந்து ஏத்துக்காத முடியாத நபரா இருந்தார், அப்புறம் திருப்பி குழந்தைய எடுத்துக்கிட்டது, இப்படி எல்லாத்தையும் ஒரு ஒரு குவியலா கொடுத்துருக்கிற ஒரு புத்தகம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. எடுத்து படிக்கிறப்ப உங்களை ஆர்வமூட்டக்கூடிய புத்தகமா இருக்குது. ஸ்டீவ் ஜாப்ஸ் பத்தி என் சொக்கன் எழுதின புத்தகம்.